சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இம்மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பையும் மேன்மையும் குறித்து அவர்களுக்கு நாம் எவ்வாறு அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனிலே இரண்டு வசனங்கள் இறங்கின, ஒன்றன் பின் ஒன்றாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ சமீஉன் அலீம் என்ற ஒரு வசனம். அதன் பிறகு யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி என்ற வசனம். இந்த இரண்டு வசனங்களும் இறங்கிய பிறகு சஹாபாக்களிடையே மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவருடைய பேச்சு, நடவடிக்கை எல்லாவற்றிலுமே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதை பார்க்கின்றோம். முதலாவது வசனம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? லா துகத்திம் யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி. இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் முன்னால் நீங்கள் முற்படுத்தாதீர்கள். லா துகத்திமு, நீங்கள் உங்களை லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் முந்தி செல்லாதீர்கள், முற்படுத்தாதீர்கள் என்பதற்கு விளக்கம் சொல்கின்ற போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், லா துகத்திமு ஹிலாஃபன் லில் கிதாப் வ சுன்னா, குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திகள், இந்த அவங்களுடைய வாழ்க்கை முறை, இந்த இரண்டுக்கும் மாற்றமாக எதிராக நீங்கள் உங்களை முற்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்ற பொருளை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது நமக்கு மத்தியில் இல்லாத போதும் நாம் இந்த வசனத்திற்கு எவ்வாறு பொருள் கொள்ள வேண்டும், எவ்வாறு நாம் இதை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் அடுத்து ஒரு, அதாவது இதற்கு அடுத்து உள்ள வசனம் சொல்லுகின்ற செய்தி என்ன? லா தர்ஃபஉ யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தின் நபி வலா தஜ்ஹரு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅத் அன் தஹ்பத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன் என்ற தொடர் வசனம் தெரிவிக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், இறை நம்பிக்கை கொண்டோரை நீங்கள் உங்கள் மத்தியில் ஒருவருக்கொருவர் எவ்வாறு அழைத்துக் கொள்வீர்கள் அதுபோல சத்தத்தை, உங்களுடைய குரலை உயர்த்தாதீர்கள். இந்த நபிக்கு முன்னால நீங்கள் உங்களுடைய குரலை உயர்த்தாதீர்கள் என்று ஒழுக்கம் கற்பிக்கின்றான். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் எவ்வாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிமுறையை அல்லாஹு தாலா நமக்கு சொல்லித் தருகின்றான். ஒழுக்கத்தை பேணுங்கள், ஒழுங்கினமாக நடந்து கொள்ளாதீர்கள், குரலை உயர்த்தி பேசாதீர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் தெரிவிக்கின்றான். இந்த இரண்டு வசனங்களும் இறங்கிய பிறகு இதனுடைய பின்னணி பல்வேறு கருத்துகள், அதாவது பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. பல்வேறு காரணங்கள் ஒவ்வொரு தப்சீரிலும் ஒவ்வொரு காரணங்களை இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள், விரிவுரையாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதில் மிக முக்கியமாக குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தி, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பனு தமீம் குலத்தார் வந்தார்கள். அந்த நேரத்தில் இவங்களில் யாரையாவது ஒருத்தரை தலைவராக நியமித்தா நல்லாயிருக்கும் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை செய்கின்ற போது அந்த நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், காக்கா இப்னு மஅபத் என்ற ஒரு தோழர், அவரை நியமனம் செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்கின்றார். அப்போது அதற்கு மற்றொரு கருத்தை, மாற்று கருத்தை சொல்லும் விதமாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அக்ரா இப்னு ஹாபிஸ் என்ற தோழர், அவரை நியமனம் செய்யலாம் என்று சொல்கின்றார். அந்த நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் என்னுடைய அபிப்பிராயத்துக்கு மாற்றம் சொல்வதே உங்களுடைய வேலை, அதுக்காக வேண்டியே நீங்கள் இந்த கருத்தை தெரிவிக்கின்றீர்கள் என்று சொன்னார்கள். அப்போது நான் உங்களுடைய கருத்துக்கு மாற்றமாக சொல்லவில்லை, என்னுடைய கருத்தைத்தான் தெரிவித்தேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார். ஆக இதுவே அவர்கள் இருவரிடையே மிகப்பெரிய ஒரு சத்தமாக குரலை உயர்த்தி பேசத் தொடங்கிவிட்டார்கள். அதனை முன்னிட்டு இந்த இரண்டு வசனங்கள் அருளப்பட்டதாக விரிவுரையாளர்கள் தம்முடைய நூல்களிலே குறிப்பிடுகின்றார்கள்.
புகாரி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே இந்த விளக்க உரையை, இதற்கான காரணத்தை நாம் அறியலாம். அது மட்டுமல்ல, வேறு பல கருத்துக்களையும் சொல்கின்றார்கள். அதாவது ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபருக்கு செல்கின்ற போது, செல்வதற்கு முன்னால் யாராவது ஒருவரை இந்த மதீனாவிற்கு ஆளுநராக நியமிக்கலாம் என்ற நேரத்தில் ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை முன்னிலைப்படுத்துகின்ற போது மற்ற சஹாபிகள் இவரை செய்யலாமே, அவரை செய்யலாமே, அவரை நியமனம் செய்யலாமே என்று அவர்கள் முந்திக் கொண்டு தம்முடைய கருத்துக்களை சொல்ல முற்பட்டார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கினான் என்ற கருத்தும் இருக்கின்றது. ஆக பல்வேறு காரணங்கள். ஆனால் நமக்கு இப்போது என்ன படிப்பினை என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில், அதாவது அவர்களுடைய ஒரு ஹதீஸை நாம் கேட்டால் அதை நாம் மறுக்கவோ அல்லது அதற்கு எதிராக நம்முடைய கருத்தை சொல்லவோ கூடாது. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு கருத்தை நமக்கு சொல்லிவிட்டார்கள் என்றால் அவர்களுக்கு முன்பாக நாம் கருத்தை சொல்வது அறவே கூடாது. இது ஒழுங்கீனம், அவர்களுடைய கட்டளையை மீறுவது மிகப்பெரிய தவறு என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த இரண்டு வசனங்களுக்கு பிறகு சஹாபாக்களுடைய வாழ்க்கை முறை முற்றிலுமாக மாறிவிட்டது. அதில் ஒரு சஹாபி, அதாவது குரலை உயர்த்த வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா இந்த இறை வசனத்திலே சொல்லிவிட்டான். அப்போ அதில் ஒரு சஹாபி கைஸ் இப்னு சாபித் என்ற சஹாபி, அவர் வீட்டில் போய் உட்கார்ந்து அழுகிறார், அழுதுகிட்டே இருக்கிறார். எங்கே ஒரு இந்த தோழரை காணவில்லையே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார். அப்போது மற்றொரு தோழர் சென்று அங்கே பார்க்கின்றார். பார்க்கின்ற போது அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மை பற்றி விசாரித்தார்கள், வாருங்கள் என்று சொல்லி அழைத்து கொண்டு வருகின்றார். அப்போது என்னாயிற்று, எதற்காக நீங்கள் அழுகின்றீர்கள், எங்கே உங்களை காணவில்லை என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கின்ற போது அந்த கைஸ் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த வசனத்தை நினைத்துதான் நான் அழுகின்றேன். ஏனென்றால் நான் இயற்கையிலேயே அதிகமான சப்தம், அதாவது என்னுடைய குரல் உயர்ந்ததாகத்தான் எப்போதும் இருக்கும். அப்போ அதை நினைத்து, அதாவது உங்களுக்கு முன்னால் நான் பேசி என்னுடைய சப்தம் உயர்வாக இருப்பதன் காரணமாக என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடுமோ என்று நான் அஞ்சுகின்றேன். அதனால் தான் நான் அழுது கொண்டே இருந்தேன். வீட்டிலேயே எங்கும் வராமல், உங்களுடைய முன்னிலையில் வராமல் நான் அழுது கொண்டிருந்தேன் என்று அந்த சஹாபி தெரிவிக்கின்றார். போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, நீங்கள் சொர்க்கவாசி என்று சொன்னார்.
அதுக்கு முன்பாக சொன்னது, நீங்கள் புகழ் பெற்றவராக புகழுக்குரியவராக வாழ விரும்பவில்லையா? நீங்கள் கண்ணியமானவராக வாழ்ந்து மக்கள் மத்தியிலே கண்ணியமானவராக வாழ விரும்பவில்லையா? நீங்கள் ஒரு ஷஹீதாக மரணிக்க விரும்பவில்லையா என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு நீங்கள் சொர்க்கவாசி என்று சொல்கின்றார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இயற்கையிலேயே இயல்பாகவே அவருக்கு குரல் உயர்ந்த குரலாக இருக்கு, உரத்த குரல். பேசுகின்ற போதே அவர் சொல்லுவாங்க, மைக்கம் முழுங்கிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குரல் அவருக்கு இயல்பாகவே அப்படி இருக்கும். அது ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது தேவையில்லாமல் குரலை உயர்த்தி தம்மை முன்னிலைப்படுத்துவதற்காக தம்முடைய குரலை உயர்த்தி பேசக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களைத்தான் இங்கே அல்லாஹ் தஆலா கண்டிக்கின்றான். பெரியவர்களுக்கு முன்னால், அதாவது ஆலிம்கள், உலமாக்கள், அவங்களுக்கு முன்னால் உலமாக்கள் கூட்டம் இருக்கிறது, அல்லது ஒரு ஆலிம் நல்ல ஒரு கருத்தை தப்சீரை விளக்கி கொண்டிருக்கிறார், அதற்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிப்பது, மற்றவர்கள் ஒரு கருத்தை தெரிவிப்பது ஒழுங்கீனம், மிகப்பெரிய ஒழுங்கீனம். ஆக இப்படி இந்த வசனம் பெரியவர்களை கருத்தில் கொண்டும் அருளப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். ஏனென்றால் இதனுடைய விரிவுரையாக ரூஹுல் பயான் என்ற தப்சீரிலே பார்க்கின்ற போது அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி, அவர்களுடைய செய்தி ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட முந்தி செல்கின்றார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபியை அழைத்து சொல்கின்றார்கள், நீங்கள் ஒரு மனிதரை கடந்து செல்கின்றீர், ஆனால் அவரோ உம்மை விட இம்மையிலும் மறுமையிலும் சிறந்தவர், இம்மையிலும் மறுமையிலும் சிறந்தவர். அதாவது நபிமார்களுக்கு பிறகு ஒருவருக்கு சூரியன் உதிக்கிறது என்று சொன்னால் சூரியன் மறையவும் இல்லை, உதிக்கவும் இல்லை, இந்த அபூபக்கருக்கு தவிர சிறந்தவருக்கு உதிக்கவும் இல்லை, மறையவும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அதாவது அந்த அளவுக்கு உயர்வாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறிப்பிடுகின்றார்கள். ஆக அந்த சிறப்பு வாய்ந்தவருக்கு முன்னால், அதாவது உயர்வானவருக்கு முன்னால், மார்க்கம் படித்தவருக்கு முன்னால் முந்தி செல்வது கூடாது என்பதை இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆக கல்வியாளர்களை மதிக்க வேண்டும் என்பதையும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்களை, இறை நேசர்களை நாம் மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதையும் இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துகின்றார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரலுக்கு எதிராக, அவர்கள் சொன்ன ஒரு கருத்துக்கு எதிராக நம்முடைய கருத்தை ஒருபோதும் சொல்லக்கூடாது என்பதை இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். ஒருவர் சொல்கின்றார், இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது செய்தார்கள், அதாவது செருப்பு காலணி போடுகின்ற போது வலது காலில் தான் முதல்ல போடுவாங்க, அதுக்கு பிறகு தான் இடது கால். சுர்மா போடுகின்ற போது வலது கண்ணிலே முதலிலே தீட்டுவார்கள், அந்த மையை, அந்த சுர்மாவை போடுவார்கள். அதன் பிறகு இடது கண், கடைசியாக முடிக்கின்ற போதும் வலது கண். அதாவது 2 தடவை வலது கண், 2 தடவை இடது கண், அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு தடவை வலது கண். இப்படி சுர்மா போடுவாங்க. இப்படி எல்லாவற்றிலுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது பக்கத்தை வலப்பக்கத்தை முற்படுத்தினார்கள். அது போன்ற ஒரு செய்தியை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து கண்டுக்க முடியுமா, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு ஒருவர் சொல்கின்றார் என்றால் அதுதான் ஒழுங்கீனம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் மதிக்கவில்லை என்று பொருளாகின்றது. ஆக இப்படி எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ ஹதீஸில் கேட்குறோம், அதை அப்படியே விட்டுட்டு போயிடுறோம், அமல் செய்கிறது இல்லை, செயல்படுத்துறது இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஒழுங்கீனம். ஆக எதையெல்லாம் நாம் கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று கேட்டு அதை அப்படியே விட்டு விட்டு செல்கின்றோமோ அதெல்லாம் நம் மீது உள்ள ஒழுங்கீனம், அவர்களுக்கு செய்கின்ற ஒழுங்கீனம். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அதாவது இந்த 2 வசனங்களுக்கு பிறகு இன்னும் அதாவது அந்த நபி தோழர்களுடைய நிலை எவ்வாறு மாறிவிட்டது என்று சொன்னால், எதை கேட்டாலும் எந்த கருத்தும் சொல்லாமல் அல்லாஹு வரசூலு ஆலம் இப்படி தான் சொல்லுவாங்க எந்த நேரத்துக்கு. ஏன்னு சொன்னால் நம்முடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடுமோ என்று அஞ்சினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அதாவது ஹஜ்ஜத்துல் வதாவில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், எப்படி கேள்வி கேட்குறாங்க, ததுரூன ஐய யௌமின், ததுரூன ஐய யௌமின் ஹாதா, இந்த நாள் எந்த நாள்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது யௌமுன் நஹர், 10வது நாள் அப்படின்னு தெரியும், சஹாபாக்களுக்கு தெரியும், தெளிவாக தெரியும், அவங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன சொன்னாங்க? காலு அல்லாஹு ரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே அறிவார்கள். இப்போ இந்த வசனங்கள் எப்படியெல்லாம் அந்த சஹாபாக்களை மாற்றிவிட்டன என்பதை பார்க்க வேண்டும். இந்த 2 வசனங்களும் எந்த அளவிற்கு அந்த நபி தோழர்களை மாற்றிவிட்டன. அல்லாஹு ரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே அறிவார்கள். தெரிந்த விஷயத்தை கூட, தெரிந்த கருத்தை கூட சொல்ல மாட்டாங்க, கேள்வி கேட்டாக்க சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன கேள்வி கேட்டாங்க? இப்போ இன்ன ஹாதா யோமுன் ஹராம், இது யௌமுன் ஹராம், கண்ணியமான நாள் அப்படின்னு அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அப்போ ததரூன ஐய பலதின் ஹாதா, இது எந்த ஊர் என்று தெரியுமா? அவங்க ஊர் தான் மக்கா, அவங்க பிறந்து வளர்ந்த ஊர். சஹாபாக்களுக்கு தெரியாதா? ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க? பதில் என்ன சொன்னாங்க? காலு அல்லாஹு ரசூலு அஅலம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே அறிவார்கள்.
அடுத்த கேள்வி கேட்குறாங்க. பதில் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பலதுன் ஹராம், கண்ணியமான ஒரு ஊர், கண்ணியமான ஒரு ஊர் என்று சொல்கிறார். அத்ததுரூன ஐயு ஷஹ்ரின் ஹாதா. அடுத்த கேள்வி, இது எந்த மாதம் என்று தெரியுமா? மாதம் கூட தெரியாதா சஹாபாக்களுக்கு? காலு அல்லாஹு வ ரசூலு அஅலம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே அறிவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால ஷஹ்ருன் ஹராம், கண்ணியமான மாதம், கண்ணியமான மாதம், அதான் துல்ஹிஜ்ஜா என்பது கண்ணியமான மாதம். கால ஃபஇன்னல்லாஹ ஹர்ரம அலைக்கும் திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராலக்கும் க ஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா க ஷஹரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா. ஆக நபிகள் நாம் சொன்னாங்க, இவ்வளவு கேள்வியை கேட்டுட்டு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அதாவது அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹராமாக்கி இருக்கின்றான், தடை செய்திருக்கின்றான் உங்களுடைய இரத்தம், அதாவது உங்களுடைய உயிர்கள், வ அராலக்கும் உங்களுடைய மான மரியாதை, க ஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா, இந்த நாளுடைய கண்ணியத்தை போல, ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த மாதத்திலே, ஃபீ பலதிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த ஊரிலே, உங்களுடைய இந்த ஊரிலே, உங்களுடைய இந்த கண்ணியமான மாதத்திலே இந்த ஊரை, அதாவது இன்றைய இந்த நாளை எப்படி அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கிறானோ அதுபோல உங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும், அதாவது உங்களுடைய மான மரியாதையும் அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கண்ணியப்படுத்தணும்னு சொன்னால் தடை செய்திருக்கிறான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அதாவது யாரும் யாருடைய உயிரையும் அநியாயமாக எடுத்து விடக்கூடாது, கொன்று விடக்கூடாது. ஒன்று, அடுத்தவருடைய மான மரியாதைக்கு பங்கம் ஏற்படும் விதத்திலே நடந்து கொள்ளக்கூடாது. இரண்டு விஷயங்களை நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். இந்த வசனங்களுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவருடைய குரல் மிக தாழ்ந்து போய்விட்டது, மிக தாழ்ந்து. அதுக்கு பேர் சன்ன குரலில் பேசுவதாக சொல்வார்கள். அப்போது நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, உமரே என்ன சொல்றீங்க? ரெண்டாவது தடவை கேட்பாங்க. அந்த அளவிற்கு மிக குரல் தாழ்ந்து போய்விட்டது. பணி ஏனென்றால் தம்முடைய அமல்கள் எல்லாம் வீணாகி போய்விடுமோ, அழிந்து போய்விடுமோ என்று. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகின்ற போது அதற்கு மாற்று கருத்து தெரிவிப்பதோ, அதை மறுப்பதோ கூடாது, மறுப்பது கூட அறவே கூடாது. மாற்று கருத்து தெரிவிப்பது ஒழுங்கீனம் இந்த வசனங்களை மறுப்பதற்கு நிகராகும். நம்முடைய அமல்கள் அழிந்து போவதற்கு காரணமாகிவிடும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மாற்று கருத்து தெரிவிப்பது முற்றிலும் கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே கேள்விப்படுகின்ற ஹதீஸுகளை சஹீஹான ஹதீஸ் என்றால் அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முறையேனும் அமல் செய்துவிட வேண்டும், செயல்படுத்திவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதித்து அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு மிக முக்கியமானவர்கள், அவர்கள்தான் நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டி என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக. ஈருலகிலும் வெற்றி பெறுவதற்கும் திருமறை குர்ஆனை ஓதி அதன்படி செயல்படுவதற்கும் நபீர் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகளை படித்து அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.